தம்பி நான் வணக்கம். உங்களை மாதிரி ஒரு அறிவாளி பையனை தாயா அண்ணே தேடிக்கிட்டு இருந்தேன். சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா. ஆமாயா, ஒரு புதிர் ஒண்ணு இருக்கு, விடுகதை மாதிரின்னு வைங்களேன். அத உங்களாலதான் கண்டுபிடிக்க முடியும், அதனாலதான் அவங்கள தேடிக்கிட்டு இருந்தேன். சரி கேளுங்க. ஒரு இடத்துல பதினெட்டு பேர் இருக்காங்களாம்யா. அதுல நாலே நாலு பேர் மட்டும் தனிமை விரும்பிகளாம். இந்த நாலு பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த மீதி இருக்கிற பதினாலு பேரு கூடயும் சேர மாட்டாங்களாம். அந்த நாலு பேரும் அவங்களுக்குள்ளேயும் சேர்ந்துக்கிற மாட்டாங்களாம். இந்த நாலு பேரும் ஒவ்வொருத்தவங்களா தனக்குத்தானே பழகிக்கிருவாங்களாம்யா. தனித்தனியா இந்த நாலு பேரும் அவங்க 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 அவங்களுக்குள்ள பழகிக்கிருவாங்களாம். இப்ப இந்த பதினெட்டு பேர் யாரு, இந்த நாலு பேர் யாரு, அவங்க ஏன் தனக்குத்தானே பழகுறாங்க, இதுதான் கேள்வி. இதுக்கு பதில சொல்லிவிடுங்க. பதினெட்டு பேரு நாலு பேரு என்னன்னா ஒண்ணுமே புரியாம இருக்கு. ஏதாவது க்ளூ கொடுங்க. இது வந்து தமிழ் சம்பந்தப்பட்டது. அண்ணா சரி, நான் இதுக்கு எனக்கு பதில் தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் யோசிச்சா வந்துரும். இப்ப மழை வேற பெய்து, ஆபீஸ்க்கு வேற நேரம் ஆச்சு. நான் போயிட்டு சாயங்காலம் வரும்போது சொல்லவா? ஒன்னும் அவசரம் இல்லையா அண்ணன், இப்பதான் விடிஞ்சிருக்கு, கடையை போட்டிருக்கேன். நீங்க சாயங்காலமா நிதானமா வந்து பதில சொல்லுங்க, சரிதானே? ஆஹா ஓகேண்ணா, வரேன். அது எப்படி மாணிக்கம், யாரு கூடயும் பழகாம அவங்களுக்குள்ளேயும் பழகிக்கிறாம தனக்குத்தானே பழகுற மனிதர்கள் எல்லாமா வாழ்ந்திருப்பாங்க?
இருக்கலாங்க, அந்த காலத்துல அப்படிலாம் இருந்திருக்கலாம்.
ஆஹ் இந்த கடையேழு வள்ளல்கள்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பதினெட்டு புலவர்கள் அப்படி யாரும் இருந்திருப்பாங்களோ?
இருக்கலாங்க, அப்படிலாம் இருந்திருக்கலாம். பதினெட்டு புலவர்களும் இருந்திருக்கலாம்.
ம்ஹும்.
என்னங்க?
ஏங்க தமிழ் பதினெட்டு, உங்க யாருக்குமே இது ரெண்டுமே கேட்டதும் மெய்யெழுத்து ஞாபகம் வரலையா?
அட மாணிக்கம், பதினெட்டு மெய் எழுத்துக்கள் கரெக்டனு. இது ஞாபகம் வரல பாருங்களேன் நமக்கு.
இருக்கலாம் இருக்கலாம், மெய் எழுத்து இருக்கலாம்.
அனு, அந்த பதினெட்டு மெய் எழுத்துனா அப்ப அந்த நாலு பேர் யாரு?
அந்த நாலு பேரை இதுவரைக்கும் பார்த்ததில்லை நானும். ஏங்க பாட்டு தாங்க, பதில் இல்லை, சரியா?
அதாங்க ரொம்ப நேரமா யோசிக்கிறேன், எனக்கும் தெரியல.
சரி விடுங்க, நம்ம மண்டையை போட்டு குழப்பிக்க வேணாம். நான் எப்படி சாயங்காலம் அண்ணனை போய் பார்ப்பேன், அவர் பதில் சொல்லுவாரு, கேட்டு வந்து உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். என்ன மாணிக்கம்?
இருக்கலாம் இருக்கலாம், பாருங்க.
அண்ணா அடரே வாங்க தம்பி, என்ன விட கண்டுபிடிச்சிட்டீங்களா? அந்த பதினெட்டு பேரு கண்டுபிடிச்சிட்டேனா? பதினெட்டு மெய் எழுத்துக்கள். ஆஹா அருமையா. அப்ப அந்த நாலு பேர் யாரு? அந்த நாலு பேரை இதுவரைக்கும் பார்த்ததில்ல நானும். நான் இது பாட்டு இல்லனா பதில் அப்ப கண்டுபிடிக்கல. சரி அண்ணனே சொல்றேன், எங்கிட்ட தெரிஞ்சுக்கிறீங்களா? அதுக்கு தானே நான் இருக்கேன். நீங்க சொன்னீங்கன்னா நான் ஆபீஸ்ல போய் சொல்லணும்னு நான் நிறைய பேர்கிட்ட. ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி அந்த பதினெட்டு பேருங்கிறது மெய் எழுத்துக்கள் தாயா. ஆனா அந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, அவங்க யாருன்னா இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த நாலு எழுத்துதான் அந்த நாலு பேர். அது ஏன்னு வைங்களேன், இந்த நாலு எழுத்துமே அவங்க கூடயும் சேர மாட்டாங்க, மத்தவங்க கூடயும் சேர மாட்டாங்க, தனக்குத்தானே சேருவாங்க. எப்படின்னா, இப்ப சக்கரம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னா இக்குக்கு அடுத்து என்ன வருது? கா வருது. காவை பிரிச்சா இக்கு கூட்டல் ஆ, அதுவும் இக்குதாயா வரும். இந்த நாலு மெய்யெழுத்துக்கு மட்டும் அடுத்து வர்ற எழுத்தும் மெய்யெழுத்தாகத்தான் இருக்கும், அதே மெய்யெழுத்தாத்தான் இருக்கும். நீங்க எதை வேணா எடுத்து பாத்துக்கலாம். அப்ப உப்பு, ஆ உப்பு எடுங்க. இப்பு, இப்புக்கு அடுத்து என்ன வருது? பூ. பூவை பிரிச்சா இப்பு கூட்டல் உ, அங்கேயும் இப்பு தானே வருது. ஆமா. இது மத்த எழுத்துக்கெல்லாம் வேற வேற விதி இருக்கு, அதை அண்ணன் அப்புறமா சொல்றேன். இந்த நாலு எழுத்துக்கு மட்டும் இதுதான் விதி. அந்த மெய்யெழுத்துக்கு அடுத்து அதே மெய்யெழுத்து தான் வரும், வேற எந்த எழுத்துமே வராது. நீங்க வேணும்னா இதை வந்து செக் பண்ணி பாத்துக்கலாம். பத்து பா இத்து தூ இத்து கூட்டல் ஊ இத்து இத்து பத்து. என்னையா ஒரு மாதிரி திர்ன்னு நிக்கிறியே, புரியலையோ? இல்லனா புரிஞ்சிருச்சு, ஆனா இத எப்படி நான் ஆபீஸ்ல போய் சொல்லுவேன் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேனா. இது என்னையா ஒரு விஷயமா? உங்களுக்கு சொல்றதுக்கு சிரமமா இருந்துச்சுன்னா நம்ம தேநீர் இடைவேளை வீடியோ எடுத்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு பாத்துக்கங்கன்னு சொல்லி முடிச்சு விடுங்க, அப்படித்தானே? அட இது சூப்பர் ஐடியாண்ணா, நம்ம வீடியோவே ஷேர் பண்ணிடலாம். இருங்க ஒரு நிமிஷம். அனு, அந்த நாலு பேர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். உங்களுக்கு வீடியோ லிங்க் சென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அப்படி பண்ணுங்க ஐயா, வரேனா? ரைட்.
சத்தியமாடி தமிழ் நமக்கு உணவளிக்கும் தடையே.
Download Moj.